வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு 2-3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய அரசாங்கம் அதிரடி, மொத்தமாக கொதித்த கதறிய இண்டி கூட்டணி அப்படிங்கிறது முதல் டாபிக். மத்திய அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு 48 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் அரசாங்கம் என்ன தெரியுமா பண்ணாங்க? அரசு ஊழியர்கள் இருக்காங்களே, மத்திய அரசாங்கத்துடைய ஊழியர்கள்லாம் RSS சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில் கலந்துக்க கூடாது, RSS உடைய ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 58 வருஷத்துக்கு முன்னாடி 1966 காங்கிரஸ் அரசாங்கம் இந்த உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. இப்போ வந்து மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தடையை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இதன் மூலமாக என்ன ரிசல்ட்டு? மத்திய அரசாங்கத்துடைய ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் RSS சம்பந்தப்பட்ட ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு RSS உடைய ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்கலாம் அப்படிங்கிறது இதன் மூலமாக இனி வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். 58 வருஷத்துக்கு முன்னாடி கலந்துக்க கூடாது அப்படின்னு தடை விதிச்சாங்க காங்கிரஸ் அரசாங்கம். அந்த தடையை மோடி அரசாங்கம் நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது இந்தி கூட்டணி மத்தியில் பயங்கர கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்னை கேட்டால் நீங்கள் RSS நீங்கள் உள்ள ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா, இந்தி கூட்டணி தான் அரசியலுக்காக RSS அப்படி RSS இப்படி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் RSS வந்து நீங்கள் உள்ள நல்லா தேடி போய் படிச்சீங்கன்னா, தேசியவாதம் சம்பந்தமாக, பேட்ரியாட்டிசம் சம்பந்தமாக தான் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ அரசு ஊழியர்கள் தேசிய சிந்தனையை வளர்ப்பதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. அவங்க அதை ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்கிறதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். சில பேர் வந்து சொல்லலாம், இஸ்லாமியர்களுக்கு RSS வந்து எதிராக செயல்படுவாங்க அப்படின்னு சில பேர் வந்து சொல்லலாம். அது வந்து வேலிடான ரீசன் கிடையாதுங்க. நீங்கள் RSSல இருக்கக்கூடிய RSSல நிறைய பிரிவுகள் இருக்குது. இப்போ நீங்கள் BJPன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, BJPயில் எவ்வளவு வழக்கறிஞர்கள் அணி, இது மாதிரி எவ்வளவு பிரிவு இருக்குது. அது மாதிரி RSSல இஸ்லாமியர்களுக்குன்னு தனியாக பிரிவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இஸ்லாமியர்கள் ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களும் RSSல இருக்காங்க, உறுப்பினர்களாக இருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதனால RSS வந்து எந்த ஒரு மத சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. RSS தேசியவாதம் சம்பந்தப்பட்ட நம்ம தாய்நாடு இந்தியா அப்படிங்கிற அந்த தேச உணர்வுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நான் பார்க்குறேன். அதனால அரசு ஊழியர்கள் RSS உடைய ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் ஒரு இயற்கை பேரிடர்லாம் ஏற்படுது அப்படின்னா, சென்னையில் வந்து வெள்ளம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுவாக இருக்கட்டும். இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ட்ரெயின் வந்து ட்ராக்லேருந்து கீழே விழுந்துருது, ஒரு 4-5 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த இடத்துல RSS வந்து ஃபஸ்ட்டு களமிறங்கி நிவாரண பணிகள்லாம் வந்து பார்க்குறாங்க. இது மாதிரி எங்கெல்லாம் பிரச்சனை வருதோ, இயற்கை பேரிடர் வருதோ, அங்கே RSS உடைய அந்த பங்களிப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மத்திய அரசாங்கத்துடைய modi கவர்மெண்டுடைய இந்த டிசிஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. RSS ஒரு பேரணியை வந்து நடத்துறாங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் RSS உடைய பேரணிக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, அதனால மத பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஆனால் RSS பல வருடங்களாக, RSS ஆரம்பிச்சு 100 வருடங்கள் ஆக போகுது.
ஓகே, அடுத்த வருஷம் வந்து 100வது வருஷம் நினைக்கிறேன். இந்த 100 வருஷ காலத்தில் RSS பல வருடம் நம்ம தமிழகமாக இருக்கட்டும், இல்லை எந்த மாநிலமாக இருக்கட்டும், பேரணி வந்து நடத்திருக்காங்க. எந்த பேரணிலையும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்ததில்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் சும்மா பொலிட்டிக்கலாக RSS உடைய பேரணியை அனுமதிச்சா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு RSSக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி இருக்கார் பார்த்தீங்களா? செந்தில் பாலாஜி அவர்களுக்கு டக்குன்னு உடம்பு வந்து முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அந்த மருத்துவமனையில் ICU பிரிவில் வந்து சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. என்ன பிரச்சனை சொல்லியிருக்காங்கன்னா, மூச்சு விடுறதுல சிரமம், அதனால அவரை வந்து ICU பிரிவில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க, அவருக்கு ECG பரிசோதனையெல்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. பாஜகவினர் கூட கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து என்ன தெரியுமா கேள்வி கேட்குறாங்க, அப்படியா, அப்போனா மூச்சு விடுறதுல ஒருத்தருக்கு சிரமம் அப்படின்னா யாரும் மாஸ்க் வந்து போட மாட்டாங்க. மாஸ்க் போட்டால் மூச்சு விடுறதுல நார்மலாகவே நல்லா மூச்சு விடுறவங்களுக்கு சிரமம் வந்து ஏற்படும். ஆனால் மூச்சு திணறல் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு மாஸ்க் போட்டு அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறதை பார்க்க முடியுது. இப்போ உண்மையிலேயே அவருக்கு முடியலை தானா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறதை பார்க்க முடியுது. இந்த சூழலில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு ஒரு புதிய மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமலாக்கத்துறையுடைய வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழக்கில் குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க கோரி மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த குற்றச்சாட்டு பதிவில் வந்து பதிவிற்காக அவர் வந்து நேரடியாக ஆஜராகணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குற்றச்சாட்டு பதிவை வந்து ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வைக்கணும் அப்படின்னு இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போது நாளைக்கு வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட இருக்கு. யூனியன் பட்ஜெட், மத்திய பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட இருக்கு. அதுக்கு முன்னதாக இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி 3 வருடங்களாக சென்னை மெட்ரோவுக்கான நிதி வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கு. அதை வந்து ரிலீஸ் பண்ணுற அறிவிப்பு வந்து நாளைக்கு வெளியிடப்படணும். தாம்பரம் டு செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவு சாலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்துக்கு ஒப்புதல் வழங்கப்படுறது. 10 வருஷம் வருமான வரி சுமையை வந்து குறைக்கலை. ஸோ இந்த பட்ஜெட்லேயாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலியுடைய பர்டனை வந்து துடைப்பதற்கு, சுமையை துடைப்பதற்கு வருமான வரியில வந்து தளர்வு அறிவிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது. கோயம்புத்தூர் மதுரையில் மெட்ரோ திட்டத்திற்கான ஒப்புதல் இந்த அறிவிப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட புதிய ரயில்வே திட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதனை விரைந்து செயல்படுத்த நிதி ஒதுக்கீடு செய்கிறது தமிழ்நாட்டுக்கு. இது மாதிரி நிறையா இதை வந்து தமிழக அரசாங்கம் எதிர்பார்க்குது, தமிழக மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம், பட்ஜெட்டில் நாளைக்கு இந்த அறிவிப்பெல்லாம் வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த 10 வருஷத்துல மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு 10,76,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை வந்து நடைமுறை வந்து படுத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் உண்மை. இந்த உண்மை தெரியாம யாரோ எழுதி கொடுத்ததை வழக்கம் போல ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதலமைச்சர் வந்து படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. ஏன் நீங்க திமுக ஆட்சியில எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தீங்க? இந்த கிழக்கு கடற்கரை சாலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாலைகளை வந்து விரிவாக்கம் செய்யறது இந்த வாக்குறுதி கொடுத்தீங்க. ஆனால் நீங்க அதை நிறைவேற்றல. மத்திய அரசாங்கம் தான் அதற்கான ஃபண்டை வந்து இப்போ வந்து ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஒருவேளை அந்த திட்டம் வந்து நடந்துக்கு இருக்கு, அந்த திட்டம் வந்து அந்த அந்த திட்ட பணிகள் வந்து முடிஞ்ச பிறகு ஒருவேளை திமுக ஸ்டிக்கரை வந்து வழக்கம் போல ஒட்டுவீங்களோ அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மதுரை வாயல் பறக்கும் சாலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பறக்கும் சாலைக்கான அது உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி தான், ஆனால் அதை நீங்கள் நிறைவேற்றலை. மத்திய அரசாங்கம் தான் அதற்கான ஃபண்டு கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றலை. பாஜக அரசாங்கம் அதை வந்து செயல்முறைப்படுத்தி இருக்கு. உண்மை இப்படி இருக்கும்போது சும்மா விளம்பரத்துக்காக அரசியலுக்காக நீங்கள் வந்து இப்படி பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவு இன்னைக்கு தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.